என்னுடைய அருமை நண்பர் கலை உலக அண்ணா கமல்ஹாசன் அவர்களே, நண்பர் வைரமுத்து அவர்களே, மணிரத்னம் அவர்களே, ஸ்ரீபிரியா அவர்களே, இங்கே வந்திருக்கும் என் திரையுலக நண்பர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து இந்த ரெண்டு நாள், நேற்று இன்னைக்கு வந்து அவர் வாழ்க்கையிலேயே வந்து ஒரு மறக்க முடியாத நாட்கள். நேற்று வந்து பரமக்குடியில் போயிட்டு அவருடைய தகப்பனார் அவருடைய தகப்பனார் சிலையை வந்து திறந்து திறந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு அவருடைய முதல் குழந்தை ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் கம்பெனி அதோட புது ஆஃபீஸை வந்து திறந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவருடைய கலையுலக தகப்பனார் தந்தை அவருக்கு மட்டும் இல்லை, என்னை போல பல பல கலைஞருடைய தந்தை பிதாமகன், கலையுலக பிதாமகன் துரோணாச்சாரியார், எங்களுடைய குரு கேபி சாருடைய சிலையை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னால் வந்து ஒரு வாட்டி தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருந்தேன். அப்போது வந்துட்டு இந்த சந்திரமுகியில் வர்ற அந்த பழைய பங்களா மாதிரி இங்கே ஒரு இடம் இருந்தது. அது இங்கே பார்க்கும்போது இப்போ வந்து நம்ம டிஎன்எஸ் சொன்ன மாதிரி ஒரு மாயா பஜார் மாதிரி இவ்வளோ நல்ல ஒரு அழகான ஒரு கட்டடம், அதில் ஒரு அழகான ஒரு ஆஃபீஸு, பிரம்மாண்டமான ஆஃபீஸ், ராஜ்கமல் ஆஃபீஸ் கம்பெனி வந்து கமல் திறந்து வச்சுருக்காரு. அதுக்கு வந்து முதல்ல வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து பார்க்கும்போது இன்னும் கம்ப்ளீட்லி வந்து அவர் அரசியலுக்கு வந்தால் கூட அவருடைய தாய் வீடான சினிமா வந்து விடமாட்டார், மறக்க மாட்டார். அவர் வந்து நடிக்கலைன்னு சொன்னால் கூட அந்த ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு நிறைய பிரம்மாண்டமான படங்களை வந்து எடுத்து நிறைய நிறைய புது டேலண்ட்ஸ் எல்லாம் இண்டஸ்ட்ரி வந்து அறிமுகப்படுத்துகிறார் அப்படிங்கிறதுக்காகவே அது வந்து ஆரம்பி வச்சிருக்காரு. மட்டும் இல்லை, அது வந்து கலைங்கிறது அவருக்கு வந்து ஒரு உயிர். அது வந்து எந்த எங்கே வந்து போனால் கூட அதை மட்டும் அவங்க மறக்கவே மாட்டார். எனக்கு நல்லா தெரியும், அவருடைய கடைசி நாட்களில் வந்து டெஃபினெட்லி படம் எடுத்தாலும் எடுக்கலைனாலும் வேறு வேறு துறையில் எங்கே எப்படி இருந்தாலும் எப்படி இல்லைன்றாலும் இங்கே வந்து டெஃபினெட்லி அவருடைய நேரத்தை வந்து இங்கே வந்து நல்லா சந்தோஷமாக கழிப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும்.
இந்த ராஜ்கமல் வந்து முதல்ல வந்து எடுத்த படம் வந்து ராஜபார்வை. அது எடுக்கும்போது வந்து கம்ப்ளீட்லி கண் இல்லாத மாதிரி அதில் எடுத்திருப்பார். அது எடுத்துகிட்டு இருந்த டயத்தில் வந்து சிவாஜி சாரை வந்து நான் வந்து மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து சிவாஜி சார் என்கிட்ட சொன்னார், என்னடா உன் நண்பன் வந்து ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காம, கண்ணே இல்லையாம ஹீரோவுக்கு ராஜபார்வைன்னு பேர் வச்சுருக்கான். நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறவங்க சொல்கிறவங்க கேட்குறவங்கள யாருமே கிடையாதா? அவங்கக்கிட்ட கொண்டு சொல்லுடா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் வந்து அபசகுனம் மாறிடா, அது நான் எப்படி அவர்கிட்ட சொல்கிறது, நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்ன நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கேப் விட்டு விக்ரமன் சொல்ல படம் எடுத்தார். அந்த படம் டைரக்டர் வந்து ராஜசேகர். அப்போ தம்பிக்கு எந்த ஊருன்னு நினைக்கிறேன், அந்த படம் கூட பண்ணிட்டு இருக்காரு. வந்து தம்பிக்கு எந்த ஒரு படம் பற்றியே பேச மாட்டார், விக்ரம் பற்றியோ கமல் பற்றியோ ராஜசேகர் பேசிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு ஒரு நுணுக்கம், ஒரு ஒரு கம்ப்ளீட்லி ஒரு ஒரு பேப்பர், ஒரு குண்டூசியிலிருந்து இந்த மாதிரி பிரமிச்சு போயிருந்தார். அதுக்கப்புறம் ராஜ்கமல்ல நிறைய படங்கள் வந்து எடுத்தாங்க. பட் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச படம் வந்துட்டு முதல்ல வந்து அபூர்வ சகோதரர்கள். அந்த படம் வந்து படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் வந்து பார்க்கல, நான் ஷூட்டிங் அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஷூட்டிங் வந்த பிறகு லெவன் ஓ கிளாக் வந்து மேனா தியேட்டர்னு இருந்தது. அங்கே லெவன் ஓ கிளாக் வந்து அந்த படம் பார்க்கணும்னு சொல்லி எனக்கு வந்து ஷோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த படம் பார்த்துட்டு முடிஞ்சு போகும்போது டூ ஓ கிளாக். நான் அப்போவே சொல்கிறேன், நான் மிஸ்ஸஸ் கிட்டே இப்போவே கமலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இல்லைங்க போய் தூங்கிட்டு இருப்பாங்க, இப்படி இல்லை இல்லை அவரை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டரை மணிக்கு போய் கதவை தட்டி அவரை எழுப்பி அவரை கை கொடுத்து, நான் வந்து வயசில் வந்து இவங்க என்னை விட இங்கே கொஞ்சம் சின்னவர், இவங்க காலையை நான் விழுந்துடுவேன், you have become immortal அப்படின்னு சொன்னேன். இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை வருஷங்க ஆனால் கூட அது வந்து அப்போ வந்து இவ்வளோ வந்து டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் கிடையாது, இவ்வளோ சிஜி எல்லாம் விஷயங்கள் டெவலப் கிடையாது. அந்த டயத்தில் வந்து அந்த டிராஃப்ட் கேரக்டர் அவரை ப பண்ணதுக்கு வந்து எடுத்த சிரமங்கள் அதில் சாதாரண வந்தது. அது அப்படியே வந்து தேவர் மகன், தேவர் மகன் வந்து அது ஒரு காவியம். அந்த படம் வந்து சொன்ன விஷயம், அது கருத்து ஆழ்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அப்போவே வந்து கமல் வந்து எவ்வளோ சிந்தனை செஞ்சு எவ்வளோ மிக தூய் தூய்மையான ஒரு விஷயத்தை வந்து அதில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு கலை வண்ணம் கொண்ட ஒரு ஒரு கமர்ஷியல் பிக்சர், அந்த மாதிரி யாருமே எடுக்கவே முடியாது. தென் நான் வந்து எனக்கு வந்து நிறைய படங்கள் நான் பார்ப்பேன். ஸோ ஏதாவது வந்து கொஞ்சம் ரொம்ப போர் அடிச்சு போச்சுன்னு சொன்னால், இது வந்து எந்த படமும் வந்து இப்போ பார்க்குற படங்கள் எதுவும் இல்லைன்னு சொன்னால், நான் அடிக்கடி பார்க்குற படங்க மூணு படங்கள். ஒன்று காட்ஃபாதர், மார்லன் பிராண்டோ ஆக்ட் பண்ண Godfather number one Godfather, இல்லைன்னா திருவிளையாடல், இல்லைன்னா ஹேராம்.
ஹேராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வாட்டி நான் பார்த்துருப்பேன். ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போது கூட அது ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக அந்த படம் வந்து எனக்கு தெரிகிறது. அந்த படத்தில் வந்து அது ஒரு தபசு தான். அந்த மாதிரி ஒரு தபஸை செஞ்சு அந்த படத்தை வந்து அவர் எடுத்திருக்காரு. இந்த கமல்ஹாசன் மாதிரி ஒரு பெரிய ஒரு உண்மையாக ஒரு கலைஞானி. ஸோ இந்த கம்பெனி டிசைன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து வேறு மாதிரி ஒரு மைண்டில் வந்து என்னுடைய ஆலோசனைகள் எண்ணங்கள் ஓடிட்டு இருந்தது. கேபி சார் சிலையை திறந்த உடனே என்னுடைய உணர்ச்சிகள், என்னுடைய உணர்வுகள் என்னால் வந்து வார்த்தைகளை வந்து சொல்ல தெரியல. இப்போ வந்து புஷ்பா கந்தசாமி அவர் சொன்ன மாதிரி எனக்கு சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா இல்லை சோகப்படுறதான்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு எண்ணங்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் இப்போது நம்ம கூட இல்லை. அவர் சிலை வடிவத்தில் பார்க்கும்போது அந்த அவர் கூட பழகின அந்த நாட்கள் எல்லாம் அப்படியே கண்ணு முன்னால் வந்து நிற்குது. என்னை வந்து நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், இன்னும் ஆயிரம் தடவை சொன்னால் கூட நான் வந்து எனக்கு வந்து டெஃபினெட்லி அது வந்து சலிக்காது. என்னை வந்து பார்த்து கொஞ்சம் ஆக்ட் பண்ணேன்னு சொன்ன பின்ன பிறகு உக்காருன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீ தமிழ் மட்டும் கற்றுக்கோ, உன்னை எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கிற பாரு அப்படின்னு. நீ தமிழ் மட்டும் கற்றுக்கோ, நான் உன்னை எங்கே கொண்டு போய் உட்கார வைக்க பாருன்னு. நான் அவர் சொன்னது பாலச்சந்தர் இல்லை, தமிழ் மக்களை. அப்படின்னு தமிழ் மக்களுடைய ரசனை, தமிழ் மக்களை எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது ஜஸ்ட் என்னோட நாலஞ்சு ஆக்ஷனில் தெரிஞ்சுக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு பெரிய மகான். அவருக்கு வந்து மிகவும் மிகவும் பிடித்த கலைஞன்னு சொல்ல மாட்டேன், குழந்தை கமல்ஹாசன். கமல் மேலே வந்து அவருக்கு அவர் அவ்வாறு ஒரு பிரியம். ஷூட்டிங்கில் பார்க்கும்போதெல்லாம் கமல் வந்து அங்கே தள்ளி உட்காந்துருப்பார், யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்பார். இது அப்படியே வந்துட்டு கமலை பார்த்துட்டே இருப்பாங்க, அவர் ரசிச்சுட்டே இருப்பாங்க. கமலை பார்க்கறது, பேசுறது, கமல் தூங்குறது, கமல் உட்காருறது எல்லாம் ரசிச்சுட்டே இருப்பார். It is happen to be இன்னைக்கு வந்து அனந்தோருடைய பிறந்த நாள். அனந்தோரை பற்றி நிறைய தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அவர் இன்னொரு பாலச்சந்தர். கமல்ஹாசன் அவருக்கு அவர் இன்னொரு தகப்பன். உண்மையாக சொல்ல போனோம்னா பால கேபி சாரை விட அனந்த சார்கிட்டே தான் கமலுக்கு வந்து அந்யோன்யம் ஜாஸ்தி. அதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம நினைச்சதெல்லாம் வந்து கேபி சார் கிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு பயம், அவர்கிட்ட நெருங்கி போக முடியாது. ஆனால் அனந்த சார்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து பழகுவாங்க. நான் வந்து அப்படி பழக பழகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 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 பயம், ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தது. பட் கமலுக்கு அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப அவங்க பேசிட்டே இருப்பாங்க. என்ன விஷயம் இருந்தால் கூட அனந்த அனந்த சார் கிட்ட தான் பேசுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு சொன்னால் கமலில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மாடர்னாக வெறும் உலக படங்கள் பார்க்கணும், எந்தெந்த புக்குங்க படிக்கணும், எந்தெந்த படங்க பார்க்கணும், எப்படியெல்லாம் வந்துட்டு புது புதுமையை வந்து தமிழ் மக்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததே வந்து அனந்து சார் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த ஆஃபீஸை திறந்து இந்த கேபி சாருடைய சிலையும் வந்து திறந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வைரமுத்து அவர்கள் சொன்ன மாதிரி கமல் எத்தனை பேர் யார் வந்து சிலை வச்சா கூட அது அவருடைய பட்டிய சிஷ்ய பட்ட சிஷ்யன், அவருடைய நெருங்கிய மாணவன், அவருடைய சொந்தம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவருடைய வளர்ப்ப வளர்த்த ஒரு பிள்ளை அவர் வந்துட்டு இதை வந்து சிலையை திறந்து வச்சிருக்கிறது வந்து மிக மிக பொருத்தமாக இருக்கிறது. டெஃபினெட்லி இந்த ஆஃபீஸில் வந்துட்டு கமல்ஹாசன் ராஜ் கமலில் வந்து நிறைய நிறைய படங்கள் எடுத்து நிறைய நிறைய வந்து மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை இந்தியா மக்களுக்கு ஒரு நல்ல படங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் கமல் பற்றி நிறைய பேசணும். ஆனால் பதினேழாம் தேதி இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய விழா இருக்குது. அங்கே அவரை பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டிய விஷயம் இருக்குது. நான் பேசுகிறேன். வாழ்த்துக்கள் கமல். நன்றி, வணக்கம்.